சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். குட்டி கண்ணனை எப்படியாவது இழுத்து பிடிச்சு அவனுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்னு பெரியாழ்வார் யசோதையும் மன்றாடுகிறாள். கூட சேர்ந்து நாமும் மன்றாடுகிறோம். இந்த திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் தான் குட்டி கண்ணனாக நமக்கு காட்சி தரார். என்ன ஒண்ணு, திருஷ்டி சுத்தி போடுறேன்னா வரமாட்டேங்கிறார், வெளியில வெளியில ஓடுறார். இழுத்து பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனாலதான் ஏற்கனவே பெரியாழ்வார் யசோதை மூன்று பாடல்கள் பாடி கூப்பிட்டோம், வரவே இல்லை. நமக்கோ மனசு கேட்க மாட்டேங்கிறது. நாம தான் கிருஷ்ணனுக்கு திருமஞ்சனம் பண்ணோம், நாம தான் புஷ்பங்கள்லாம் சூட்டினோம், இப்ப இன்னும் அழகா இருக்கார். யாராவது கண்ணெச்சில் போட்டுட்டா என்ன பண்றது? விடுறதா இல்லை. நீ மூணு பாட்டா தப்பிச்சு போனா என்ன, நாலாவது பாட்டுல உன்னை இழுத்து பிடிச்சி திருஷ்டி கழித்தே தீருவோம்னு நாமும் உறுதியோடு இருக்கிறோம். அதனால இன்றைய தினம் பெரியாழ்வார் திருமொழி ரெண்டாம் பத்து எட்டாம் திருமொழி நாலாம் பாசுரத்துல எப்படியாவது அந்த திருவெள்ளறை புண்டரீகாட்சன் என்னும் குட்டி கண்ணனை பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் சேர்ந்து இழுத்து பிடிச்சு ஒரு திருஷ்டி கழிச்சிருவோமா? வாருங்கள். ரெண்டு எட்டு நாலு பெரியாழ்வார் பாசுரம் எல்லோரும் சேவிப்போம். கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார். கண்ணனே வெள்ளறை நின்றாய், கண்டாரோடே தீமை செய்வாய், வண்ணமே வேலையது ஒப்பாய், வள்ளலே காப்பிட வாராய். கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்று என்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார். கண்ணனே வெள்ளறை நின்றாய், கண்டாரோடே தீமை செய்வாய், வண்ணமே வேலையது ஒப்பாய், வள்ளலே காப்பிட வாராய். இப்போ கிருஷ்ணனை பிடிக்கலான்னு பெரியாழ்வார் யசோதை பார்த்தால் வெளியில ஓடிட்டான். உடனே இந்த யசோதை சொல்றா, என்னடா இது, இவனை பிடிக்கவே முடியலையே, ஒரு திருஷ்டி கழிக்கலாம், வீட்டுக்குள்ள வச்சு திருஷ்டி கழிக்கலாம், நான் உள்ள இருக்க மாட்டேன்னு வெளியில ஓடுறான். இந்த பகவான் இருக்கானே கண்ணன், இவனை பிடிக்கிறதே கஷ்டமா இருக்கு. இந்த யோகிகள்லாம் தியானம் பண்ணி மனசால பகவானை பிடிக்கணும்னு பாக்குறா, அவளுக்கும் எட்ட மாட்டேங்கிறான். நாமெல்லாம் அன்பர்கள், நம்மாத்து குழந்தையா கிருஷ்ணன் விளையாடுறான், ஓடி கையால பிடிக்கலான்னு பார்த்தா அதுக்கும் எட்ட மாட்டேங்கிறான், ஓடிண்டே இருக்கான். யசோதை சொன்னா, டேய் எங்கடா ஓடுறேன்னா, அம்மா வாசல் வரைக்கும் போயிட்டு வரேன்னா. அச்சோச்சோ வாசலுக்கு மட்டும் போகாதடா, போனா நீ விஷமம் பண்ணுவேன்னா. கிருஷ்ணன் சொன்னான், என்னது நானா விஷமமா? விஷமம்னா எனக்கு என்னன்னே தெரியாதேன்னா. யசோதை சொன்னா, வேண்டாண்டா, நீ என்னென்னலாம் விஷமம் பண்றேங்கிறத பத்தி தினந்தோறும் பல பேர் வந்து புகார் கொடுத்துருக்கா, அந்த புகார் பட்டியலே ரொம்ப பெருசா இருக்குன்னா. கிருஷ்ணன் பார்த்தான், என்னது புகாரா?
என் மீதா? நான் எவ்வளோ சமத்து குழந்தை தெரியுமோ? சில பேர்லாம் ஆஃபீஸில் சர்வீஸ் முடிச்சுன்னு வரும்போது பிளெமிஷ்லெஸ் சர்வீஸ், ஒரு குற்றம் ஒரு பிளாக் மார்க் இல்லாமல் சர்வீஸ் முடிச்சார்னு சொல்லுவா. கேட்டு பாருமா, வெளியில போய் கேட்டு பாரு, இந்த கிருஷ்ணன் ஒரு விஷமும் கூட பண்ணது கிடையாது தெரியுமா அப்படின்னா. யசோதை சொன்னா, வேண்டாண்டா, உன் மீது எல்லாரும் என்னென்ன புகார் சொல்றா, நீ என்ன விஷமம் பண்ணுவ எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமான்னா. சொல்லு பாப்போம் நான் கிருஷ்ணன். யசோதை சொல்ல ஆரம்பிக்கிறா, நீ வெளியில போனா என்ன தெரியுமா பண்ணுவ, கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று. ஏண்டா கூட குழந்தைகள் விளையாட வரான்னா அன்பா பாசமா அரவணைச்சு விளையாடணும். நீ என்ன பண்ற, கண்ணில் அந்த பிள்ளைகளோட கண்ணுல மணல் கொடு, மணல்னா சாண்டு, கொடுனா எடுத்துக்கொண்டுன்னு அர்த்தம். தூவி நாவா கண்ணுல தூவிடுற, கண்ணில் மணல் கொடு தூவி, மணலை கையில எடுத்து கூட விளையாட வர பசங்களோட கண்ணுல போய் தூவறியே, இது நியாயமா? இப்படி பண்ணலாமா? அத்தோடு நீ நிக்கிறது இல்ல, அந்த குழந்தைகள் பாவம் கண்ணை கசக்கிண்டு கிருஷ்ணா ஏன் கண்ணுல மணலை தூவின அப்படின்னு கேட்டா, காலினால் பாய்ந்தனை, உன் காலாலே பாய்ந்தனைனா உதைத்தனை, உதைத்தாயின்னு அர்த்தம். காலால பாயறதுன்னா உதைக்கிறது. அது ஏன் உதைக்கிறதுன்னே சொல்லலாமேன்னா, கிருஷ்ணன் சாதாரணமா உதைக்க மாட்டானோ, அப்படி பாஞ்சு ஜம்ப் பண்ணிட்டு வந்து உதைப்பானோ. அதனால காலினால் பாய்ந்தனை, பாஞ்சு வந்து உன் காலால வாழ வேற உதைச்சுடுற, இதெல்லாம் நீ பண்றடா. அதனால கண்ணில் மணல் கொடு தூவி, பாவம் விளையாட வந்த குழந்தைகள் அவ கண்ணுல மண்ணை தூவி விட்டு பார்க்க முடியாதபடி பண்ணி, ஏண்டா தூவினன்னு கேட்டா காலினால் பாய்ந்தனை, காலால அவ மேல பாஞ்சு உதைச்சு இதெல்லாம் பண்ற இல்லையான்னா. கிருஷ்ணன் சொன்னான், எப்ப பண்ணேன்னா எல்லாம் வாதாண்டா சொல்றா, என்று என்றுன்னா, என்று என்று நான் இப்படியெல்லாம் இது போல வந்து புகார் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். என்றுனா என்று சொல்லின்னு அர்த்தம். இப்ப நம்ம பொதுவா சொல்றோம் இல்லையா, அவன் நான் வந்தேன் என்றான்கிறோம். என்றான்னா என்று சொன்னான்னு அர்த்தம். அது போலதான் இங்க என்றுங்கிறதுக்கு என்று சொல்லின்னு அர்த்தம். என்று சொல்லி சொல்லி இப்படி சொல்லிக்கொண்டே பல பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாடா, அவ புகார் அளித்ததால் தானே எனக்கு தெரியும். அதனால நீ கண்ணில் மணல் தூவுவது, காலால் உதைப்பது, இதையெல்லாம் பல பேர் வந்து சொல்லி சொல்லி என்று என்று சொல்லி சொல்லி நான் அறிந்து கொண்டேன்னா. கிருஷ்ணன் சொன்னா, அது இருக்காதுமா, யாராவது ஒன்று ரெண்டு குழந்தைகள் ரொம்ப விஷமம் பண்ணியிருப்பா, நானும் திரும்ப பண்ணியிருப்பேன். நான் எனக்கும் ஒரு பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குமோ இல்லையோ, என்கிட்ட வந்து ரொம்ப விஷமம் பண்ணியிருப்பான், என்னை அடிச்சிருப்பான், நான் திரும்ப அப்படி பண்ணியிருப்பேன். இதெல்லாம் குழந்தைகளுக்குள்ள விளையாட்டு, பெரியவாள்லாம் தலையிடாதீங்கன்னு நான் கிருஷ்ணன். யசோதை சொன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லடா, எல்லா குழந்தைகளும் வந்து சொல்லிட்டே இருக்கா, எண்ணரும் பிள்ளைகள் வந்துட்டு இவரால் முறைப்படுகின்றார். எண்ணரும்னா எண்ணிக்கையில் அடங்காதன்னு அர்த்தம். கவுண்ட்லெஸ் பிள்ளைகள். இந்த ஊர்ல எவ்வளவு பிள்ளைகள் இருக்காங்கிற எண்ணிக்கையை எண்ணலாமோ எண்ணமோ, உன் மீது புகார் கொடுப்பவர்களின் எண்ணிக்கையை எண்ணி முடிக்க முடியாது. அதனால எண்ணரும் எண்ணிக்கையில் அடங்காத, எண்ணுவதற்கு அரிதானபடி அதிகமான எண்ணிக்கையில் பிள்ளைகள் வந்துட்டு, ஓன் கூட விளையாடின அந்த பிள்ளைகள் இருக்காளே பசங்கள், அவள்லாம் வந்துட்டு இங்க நம்மாத்துக்கு வந்து என்னை தேடி வந்து இவரால் முறைப்படுகின்றார். முறைப்படுகின்றார்னா முறையிடுகிறார் அப்படின்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, முறையிடுறது, புகார் சொல்வதுன்னு. முறைப்படுகின்றார், எல்லாரும் முறையிடுறா, புகார் சொல்றா. இந்த இவரால்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல ஆள் என்பது அசைச்சொல்.
இவர் அப்படிங்கிறது இவர்கள்ங்கிற அர்த்தத்துல வருது. இவர்கள்னா தோ பாருன்னு காட்டுறாளாம் யசோதை, தோ பாருடா இப்ப கூட இவ்வளவு பசங்க நின்று இருக்கு பாரு, இவரால் முறைப்படுகின்றார். தோ இவர்கள் இத்தனை பிள்ளைகள் வந்திருக்கா பார், இத்தனை பிள்ளைகள் இது போல தினந்தோறும் வந்து என்னிடம் புகார் சொல்கிறார்கள். அதனால எண்ணரும் பிள்ளைகள் வந்துட்டு இதோ இவர்கள் வந்து இருப்பது போல இன்னும் எண்ணில் அடங்காத பிள்ளைகள் வந்து இவரால் தோ இங்கே இவ்வளவு பிள்ளைகள் நிற்கிறார்களே இவர்களைப் போல முறையிடுகின்றார், உன்னை பத்தி புகார் சொல்லிட்டே இருக்கான்ட்டான். இப்ப கிருஷ்ணன் பார்த்தான், நம்ம செமையா மாட்டின்ட்டோமே, இப்போ எல்லாம் சாட்சி எல்லாம் இருக்கு, அம்மா கையுங்களவுமா பிடிச்சுட்டா எப்படி சமாளிக்கலாம்னு பார்த்தான். கிருஷ்ணன் பதில் சொன்னான், அம்மா நான் செஞ்சதோட அர்த்தமே வேற, உனக்கு தெரியாதா, இது பெரியாழ்வார் யசோதை தானே, பெரியாழ்வார் யசோதைக்கு கண்ணன் பரம்பொருள்ங்கிற மேட்டர் தான் தெரியுமே, அதை சொல்லி சமாளிச்சுக்கலான்னு கிருஷ்ணன் என்ன சொன்னான், அம்மா நான் அவளுக்கு அனுகிரகம் பண்ணம்மா. என்ன அனுகிரகம்னா, பெருமாளுடைய பாத தூளிங்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு நெத்தியில திருமண் காப்புன்னு எதை இடுறோம், பெருமாளுடைய திருவடி மண்ணைத்தானே இடுறோம், அதைத்தான் அவளுக்கு திருமண் இட்டு விடலான்னு சொல்லி அப்படியே மண்ணை எடுத்து அவள் நெத்தியில தூவின, அது கொஞ்சம் கண்ணுலையும் பட்டுடுத்து, அதைத்தான் நீ கண்ணை மணல் கொடு தூவின்னு சொல்லி நீ பாடிட்டு இருக்க. அதே மாதிரி ஏன்டா காலால உதைச்சேன்னு கேட்டா, அதுவாமா காலடி மண் மட்டும் பட்டா போதாது, காலடியே படணும்னு அவ ஆசைப்பட்டா, அதனால காலடியை கொடுத்தேன். திருக்கோவில்கள்ல எல்லாம் ஷட்டாரின்னு தலையில சாதிக்கிறது இல்லையா, ஷட்டாரிங்கிறது என்ன, பெருமாளுடைய திருவடி பாதுகையோடு புறப்பட்டு வந்து நம்ம தலை மேல உட்கார்றது, அப்படி ஷட்டாரி சாதிச்சேன். நான் ஏதோ என் திருவடி மண்ணால அவளுக்கு திருமண் இட்டு விட்டு காலால பாஞ்சு அப்படி அவளுக்கு ஷட்டாரி சாதிச்சா, இதெல்லாம் நீ மாத்தி புரிஞ்சுட்டு இப்படி எல்லாம் பேசலாமான்னா. உடனே யசோதை பார்த்தா, அவ்வளோ எளிமையானவடா நீ கண்ணனே. கண்ணன் அப்படின்னா இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், சுலபமானவன் அர்த்தம். கண்ணன் அப்படின்னா சுலபமானவன், கையாளாக இருப்பவன் அர்த்தம். இந்த கண்ணன்கிற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஆழ்வார்களே கிட்டத்தட்ட கண்ணன்கிற சொல்ல ஒரு பதினோரு அர்த்தங்களில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். வரிசையாக அந்தந்த பாசுரங்கள்ல பார்ப்போம். கண்ணனே, அப்போ அவ்வளோ எளிமை மிக்கவனா நீ? அப்போ இவ் எவ்வளவு எளிமை, நாம தேடி போக வேண்டாம், அவன் திருவடி மண்ணை அவனே தரான், அவன் திருவடி தானே தேடி வந்து அனுகிரகம் பண்றது. கண்ணனே, சுலபனானவனே, எளிமையானவனே, எங்களை தேடி வருபவனே, வெள்ளறை நின்றாய். எளிமையானவன்கிறதுக்கு அடையாளமாகத்தான் எங்கள் ஊரான திருவெள்ளறையிலே வந்து எழுந்தருளி இருப்பவனே கண்ணனே, எளிமையானவனே, வெள்ளறை நின்றாய், அந்த எளிமையோடு திருவெள்ளறையில் கோவில் கொண்டு இருப்பவனே. நான் என்ன ஒண்ணு பண்றேன்னா, இந்த விஷமம் எல்லாம் வேண்டிய வாழ்ட்ட பண்ணா பரவாயில்ல, இப்போ நல்ல பக்தர்கள் அவள்கிட்ட திருவடி மண் கிடைச்சா ஆஹா பெருமாள் திருவடி மண் கண்ணில் படுறது எவ்வளவு பெரிய பாக்கியம் சொல்லிட்டு போயிடுவா. அது போல நல்லவர்கள் அடியார்கள் திருவடி பதிச்சா சந்தோஷம்னு வாங்கிட்டு போவா. ஏன்டா கண்டாரோடே தீமை செய்வாய், ஏன்டா இந்த மாதிரி கண்ட கண்ட, இப்ப யசோதை பாருங்க அவ மேல பாஞ்சுட்டா, அதுதான் நம்ம கிருஷ்ணன்கிறது, அந்த பக்கம் பாய வச்சுட்டான் யசோதைய. கண்டாரோடே இந்த கண்ட கண்ட பசங்களோடெல்லாம் தீமை செய்வாய். தீமைனா இங்க விஷமம், தீம்புன்னு அர்த்தம். ஏன்டா கண்டவன்ட்டெல்லாம் போய் ஏன்டா விஷமம் பண்ற, இதெல்லாம் அருமை தெரிஞ்ச வாழ்ட்ட பண்ணணும். இதே மண்ணை எங்கிட்ட குடுறா, நான் ஆசையோடு வாங்கிக்கிறேன். இதே திருவடியை என் மேல பதி, நான் ஆசையோடு வாங்கிக்கிறேன். ஏன் நம்ம Kavasam Konnect நேயர்கள், சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், இவாளுக்கெல்லாம் அப்படி திருவடி பதிக்கிறேன், திருவடி மண்ணை தரேன்னா அவ ஆசையோடு வாங்கிப்பா. நீ ஏன்டா கண்ட கண்டவன்ட்டெல்லாம் போய் விளையாடுற? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் புகார் கொடுக்கும்போது ஏன்டா இப்படிலாம் பண்ணேன்னு கேட்டா, கிருஷ்ணன் ட்விஸ்ட் பண்ணதும் இந்த கண்ட கண்ட பசங்களோட உனக்கு ஏண்டா வேலை, கண்டாரோடே தீமை செய்வாய், இந்த கண்ட கண்ட பசங்களோடெல்லாம் போய் நீ ஏண்டா விஷமம் பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம் விட்டுடு. வண்ணமே வேலையது ஒப்பாய். இவாள்லாம் உன் மீது கண்ணை போட்டுருவாடா, இவாளோட நீ விளையாடினா சும்மா இருக்க மாட்டா, உன் மீது கண்ணை போட்டுடுவா, நீ எவ்வளோ அழகா இருக்க. வண்ணமே உன்னுடைய திருவேணி வண்ணம் இருக்கிறதே, அந்த வண்ணமானது வேலை அது ஒப்பாய், வேலையை ஒத்திருக்கும்படியான வண்ணம் கொண்டவனே. அது என்ன வேலைன்னா என்னன்னா கடல், கடலுக்கு வேலைன்னு பேரு. வண்ணமே வேலையது ஒப்பாய், கடலை ஒத்திருக்கக்கூடிய திருமேனி வண்ணம் படைத்தவனே, கடல் வண்ணன் என்று alwar pasurangal பார்க்கிறோம். அப்ப கடல் போல் வண்ணம் படைத்தவனே. ஏன்னா அந்த கடலும் ரொம்ப ஆழமானது, பகவானும் ஆழமானவன், அவனுக்கு நாம எல்லையே காண முடியாது. கடல் நம்மை ஈர்ப்பது போல பகவானுடைய திருமேனி அழகும் ஈர்த்து கொண்டே இருக்கிறது. கடல்லேந்து அலைகள் வந்து மோதுவது போல கருணை என்னும் அலை அவன் திருமேனியிலேந்து பொங்கி வந்துட்டே இருக்கு. அதனால வண்ணமே வேலையது ஒப்பாய், அப்படியே கடல் போன்ற வண்ணம் படைத்த கடல் வண்ணா இந்த அழகை பார்த்து இவாள்லாம் கண்ணெச்சில் போட்டுவிடக்கூடாது இல்லையா, வள்ளலேன்னா. இந்த இடத்துல எதுக்கு கிருஷ்ணனை வள்ளலேன்னு சொல்லணும்? இதுக்கு மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்றார். கடல் போல திருமேனி வண்ணம் அழகு இருந்தா போதாது, வள்ளல்னா தாராள மனசு கொண்டவர். அந்த தாராள மனசோடு அந்த அழகை அனுபவிக்க எங்களுக்கு நீ தருகிறாயே, காட்டுகிறாயே. நீ காட்டாம விட்டுட்டேன்னா இந்த வண்ணமே வேலையதொப்பாயின்னு நாங்க அனுபவிக்க முடியாது. நீ அந்த அழகை தாராள மனசோடு எடுத்துக்கோன்னு தருகிறாயே. திருவெள்ளறைக்கு போய் நிக்கிறோம், ஜம்முன்னு பெருமாளை சேவிக்கிறோம். அடியன் ஒரு ஒரு மாசம் முன்னாடி திருவெள்ளறைக்கு போயிருந்தேன். அங்க போய் பெருமாளை சேவை பண்ணும்போது அர்ச்சக சுவாமி நில்லுங்க சுவாமி, நன்னா பெருமாளுடைய அழகை சேவிங்கோன்னார். கண்களால எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் பெருமாளுடைய அழகை பருகிண்டே இருக்கும். பருக பருக வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோன்னு தன் அழகை அள்ளி அள்ளி கொடுக்கிறாரே. வள்ளல்னா அள்ளி கொடுப்பவர். இவர் எதை கொடுக்கிறாராம்? தன் அழகை நாம் அனுபவிக்க அள்ளி அள்ளி கொடுப்பதாலே வள்ளலே. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி ஒரு விஷயம் சொன்னார். ஆனா சொல்லும் போதே ஒரு ஒரு டிஸ்க்ளைமர் சொன்னார். ஏன்னா இதை சொன்னா சில பேர் தப்பா எடுத்துருவா. எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு உதாரணம் சொல்கிறோம் என்றால் அது எதை புரிய வைக்கிறதுக்காக சொல்றோமோ அதை மட்டும் எடுத்துன்னு மற்ற விஷயத்தை மறந்துடணும்னு சொல்லி சாதிச்சு சொன்னார். அதனால அவர் சொன்ன உதாரணத்தை பகிர்ந்து கொள்கிறேன். எதற்குன்னா மறக்காம ஞாபகம் வச்சுக்க. என்னன்னா இன்னைக்கு என்ன சொல்றாளாம், சில பேர் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப தாராளம் அப்படிங்கிறான். அது என்ன தாராளம் அப்படின்னா அவருடைய அழகை நன்றாக வெளிப்படுத்துவதாலே தாராளம்னு சொல்வதாக ஒரு தப்பான டெர்மினாலஜி வந்துட்டு இருக்கு. அது அங்கே சொல்லக்கூடாது. எங்கே சொல்லணும்னா பெருமாளுக்கு தான் சொல்லணும் தாராளம்னு. ஏன்னா உண்மையாக அவருடைய அழகை அடியார்கள் அனுபவிக்க அப்படி நன்கு தரக்கூடியவர் யாருன்னா பெருமாள். அதைத்தான் வள்ளல்னு ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். அதனால இதா சுவாமியை சாதிப்பார். இது சில பேர் வேறு கோணத்துல புரிஞ்சுருவா, அப்படி எடுத்துக்க கூடாது. பெருமாளுடைய அழகுதான் நாம் என்றைக்குமே காண வேண்டியது. நாம் காண வேண்டிய அந்த விஷயத்தை பெருமாள் நமக்கு நன்னா கொடுக்கிறார். அப்ப யாரை தாராளம்னு சொல்லணும்? பெருமாளைத்தான் சொல்லணும். அவர் தான் வள்ளல். அவர் அழகையே நமக்கு அள்ளி அள்ளி பருக கொடுக்கிறார். அதனால வள்ளலே காப்பிட வாராய். இத்தனை பேருக்கும் நீ அழகை விருந்து படைச்சுட்டா போறவா சும்மா போவாளா? கண்ணு வச்சுட்டு தானே போவா. அந்த திருஷ்டி தோஷம் நீங்க காப்பிட வாராய். உனக்கு நான் காப்பிடுகிறேன், திருஷ்டி கழிக்கிறேன், அதற்கு வாராய்னு யசோதை அழைக்கிறாள். நாமும் கையில தீபகாரத்தியை வைத்துக்கொண்டு இதே பாசுரத்தை சொல்லி கண்ணனை அழைக்கிறோம். கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார். கண்ணனே வெள்ளறை நின்றாய், கண்டாரோடே தீமை செய்வாய், வண்ணமே வேலையது ஒப்பாய், வள்ளலே காப்பிட வாராய். குழந்தைகள் கண்ணுல மணலை தூவி காலால உதைச்சிட்டு இது போல நீ பல லீலைகள் பண்றது, பல பிள்ளைகள் வந்து இங்கே முறையிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏ கிருஷ்ணா, எளிமையானவனே, நீ அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ற, திருவெள்ளறையிலையும் இருக்க, ஆனா இவாள்கிட்ட போய் பண்ணாதப்பா, கண்டவர்களோடெல்லாம் போய் விஷமம் பண்ணின்னு இருக்காத. ஏன்னா உன் திருமேனியும் அழகா இருக்கு, அவளோ திருஷ்டி போட்டுட்டா கஷ்டம், நீ வள்ளலா உன் அழகை எடுத்து கொடுத்துட்டே இருக்க, அனுபவிச்சவா திருஷ்டி போடாம இருக்க, நான் திருஷ்டி கழிக்கிறேன் வா என்று கிருஷ்ணனை கூப்பிட்டா இன்னமும் நம்மால் மசிய மாட்டேங்கிறார், வரமாட்டேங்கிறார். சரி, அடுத்த பாசுரத்தில் தொடர்ந்து திருவெள்ளறை எம்பெருமானை அழைப்போம். இப்போ இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம்: You throw sand in the eyes of boys and kick them with your feet. Many children are here complaining about you. O Kanna of Thiruvellarai, you are doing mischief with strangers. O sea colored donor of beauty, come and observe the protective ritual. Periyazhwar திருவடிகளே சரணம்.
கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார். கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்றென்று எண்ணரும் பிள்ளைகள் வந்திட்டு இவரால் முறைப்படுகின்றார். கண்ணனே வெள்ளறை நின்றாய் கண்டாரோட தீமை செய்வாய் வண்ணமே வேலையதோப்பாய் வள்ளலே காப்பிடவாராய். கண்ணனே நின்றாய் கண்டாரோடு தீமை செய்வாய் வண்ணமே வேலையதோப்பாய் வள்ளலே காப்பிடவாராய் வள்ளலே காப்பிடவாராய்.